असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा अमृतं गमय, मृत्योर्मामृतं गमय। असतो मा सद्गमय।
ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செயல். ஏற்ற காலத்தையும் இடத்தையும் அறிந்து ஒரு செயலைச் செய்தால் பூவுலகம் முழுமையையும் வேண்டினாலும் அது கைவசப்படும் என்ற நம் முன்னோர்களின் பாங்கை எதிரொலிக்கிறது இந்த வள்ளுவன் வாக்கு. சரி, காலத்தையும் அவற்றில் செய்ய வேண்டிய செயல்களையும் நம் முன்னோர்கள் எப்படி நிர்ணயித்தார்கள்? அதன் அறிவியல் சார்ந்த அடிப்படை என்ன? வாருங்கள், அறிந்து கொள்வோம்.
உலகம் ஒரு கற்பனையான அச்சாணியில் தன்னைத்தானே சுற்றி வருகிறது. இதுவே இரவும் பகலும் ஏற்பட காரணமாகிறது. இப்படி இந்த பூமி தன்னைத்தானே சுற்றி வர எடுக்கும் காலத்தை ஒரு நாள் என்கிறோம். நம் பூமியானது தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. இந்த உலகம் ஒரு முறை சூரியனை சுற்றி வர ஏறத்தாழ 365 நாட்கள் ஆகிறது. இதை ஒரு ஆண்டு என்று கணக்கிடுகிறோம். நம் உலகம் தன்னைத்தானே சுற்றி வரும் அச்சு செங்குத்தாக இல்லை. அப்படி இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்?
கதிரவனின் ஒளியும் கதிர்வெப்ப பாய்மம் என்று அழைக்கப்படும் சோலார் ஃப்ளக்ஸும் ஒரே மாதிரியாக எல்லா இடங்களிலும் இருந்திருக்கும். அப்படியென்றால் குளிர் பிரதேசங்கள் நிரந்தர குளிருடனும் வெப்ப பிரதேசங்கள் நிரந்தர வெப்பத்துடனும் கால மாற்றமே இல்லாமலும் இருந்திருக்கும். ஆக உலகம் உயிர் வாழ ஏதுவான ஒரு கோளாக இருந்திருக்காது.
இயற்கையிலேயே நம் உலகத்தின் அச்சு 23.5 பாகைகள் சாய்ந்து இருக்கிறது. நம் புவியின் சாய்வான அச்சு மற்றும் சூரியனை சுற்றி வரும் சுழற்சி புவி மீது சூரிய ஒளியை ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு கோணத்தில் விழச் செய்கிறது.
அதனால் உலகம் சூரியனை ஒருமுறை சுற்றி வரும்போதும் கதிரவனின் வெப்ப பாய்மம் எனப்படும் சோலார் ஃப்ளக்ஸ் ஒரே மாதிரியாக இல்லாமல் வேறுபட்டு காணப்படுகிறது. இந்த சாய்வினால்தான் எல்லா காலங்களிலும் இரவும் பகலும் சமமாக இருப்பதில்லை. இந்த சாய்வினால்தான் காலமாற்றங்களும் ஏற்படுகின்றன.
மனிதனின் பார்வைக்கு எட்டிய கோள்களையும் அவை செல்லும் பாதையையும் துல்லியமாக கணக்கிட்டிருந்தார்கள் நம் முன்னோர்கள். அவை செல்லுவது நீள்வட்ட பாதை என்பதையும் கண்டறிந்தார்கள்.
இந்த பாதையை 30 பாகைகள் வீதம் 12ஆக பிரித்து அதற்கு ராசி என்று பெயரிட்டார்கள். ஒவ்வொரு ராசியும் அதன் நட்சத்திர கூட்டத்தின் வடிவத்தின் பெயரால் அழைக்கப்படுகிறது.
மேடம், இடவம், மிதுனம்,
ஆடு, காளை, இரட்டை மனிதர்கள், நண்டு, சிங்கம், பெண், தராசு, தேள், வில், சுறாமீன், குடம், இரட்டை மீன்கள் என இவ்வாறு 12 ராசிகளும் வடிவத்தின் பெயரால் அழைக்கப்படுகிறது.
கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், அனைத்து கோள்களும் இந்த பாதையிலே சஞ்சரிப்பதனால் கோள்கள் நுழையும் ராசியை அடையாளப்படுத்தி காலம் கணிக்கப்படுகிறது. எப்போது சூரியன் நிலநடுக்கோட்டுக்கு மேலே இருக்கிறதோ அதுவே இரவும் பகலும் சமமாக இருக்கும் காலம். இந்த நிகழ்வை ஆங்கிலத்தில் ஈக்வினாக்ஸ் என்று அழைப்பர்.
இந்த காலத்தில் பூமியின் தெற்கு மற்றும் வடபகுதிகள் சீராக ஒரே அளவில் சூரியனின் கதிர்வீச்சை, அதாவது சோலார் ரேடியேஷனை பெறும். இந்த நிகழ்வு தற்போது மார்ச் 20 அல்லது 21 ஏற்படுகிறது.
தமிழ் மாதமான பங்குனியில்தான் இது நிகழ்கிறது என்றாலும் பங்குனி, சித்திரை ஆகிய 2 மாதங்களும் இந்த நிகழ்வையொத்த வானிலையை கொண்டிருப்பதால் இந்த 2 மாதங்களையும் சங்க இலக்கியங்களில் இடவ வீதி அல்லது ரிஷப வீதி மாதங்கள் என்று அழைத்தார்கள்.
இரவும் பகலும் சமமாக வரும் நாளை நக்கீரர் நெடுநல் வாடையில் விரிகதிர் பரப்பிய வியல்வாய் மண்டிலம் இருகோர் குறிநிலை வழுக்காது குடக்கேர் போருதிரஞ்சாரா வரைநாளமயத்து என்று குறிப்பிடுகிறார்.
இந்த நிகழ்வை மையமாக வைத்துத்தான் வசந்த காலத்தை முதலாக கொண்டு ஆண்டு பிறப்பு கொண்டாடப்படுகிறது. இதையே நக்கீரர்
திண்ணிலை மருப்பின் ஆடு தலையாக விண்ணூர்வு தெரிதரும் வீங்கு செலன் மண்டிலம், அதாவது திண்ணிய கொம்புகளை உடைய ஆட்டின் உருவில் உள்ள மேடராசி முதலாக என்று ஆண்டு துவக்கத்தை சித்திரை மாதம் என்று குறிப்பிடுகிறார்.
தொல்காப்பியம் சித்திரை மற்றும் வைகாசி மாதங்களை இளவேனில் காலம் என்று அழைக்கிறது. இந்த காலம் உறைந்த குளிரிலிருந்து உயிர்கள் வாழ தேவைப்படும் வெப்பத்தை தரத் தொடங்குவதால் இதை உயிர்ப்பிக்கும் காலம் எனலாம்.
புதிய பூக்கள் கொத்து கொத்தாய் பூத்துக் குலுங்கும். வண்டுகள் புது மகரந்தச் சேர்க்கையில் ஈடுபடும். குயில்கள் அழகாக கூவும். தென்றல் நம்மை தாலாட்டும் என்று இந்த காலத்தின் இனிமையை வர்ணிக்கத் தவறிய கவிஞன் இல்லை என்று சொல்லலாம்.
விந்து அணுக்களின் எண்ணிக்கை அதிகமாக உற்பத்தியாகும் காலமும் இதுவே. அதனால் இந்த காலத்தை காதல் மற்றும் திருமணங்களுடன் தொடர்பு படுத்துகிறது சங்க இலக்கியங்கள். காதல் களியாட்டங்களின் காலமும் காதல் தலைவன் இந்திரனுக்கு விழா நடக்கும் காலமும் இதுவே.
உறையூர் பங்குனி முயக்கம் என்ற காமவேள் விழாவும், மயிலாப்பூர் ஒலித் திருவிழா என்று திருஞான சம்பந்தர் போற்றும் விழாவும், கருவூர் உள்ளி விழவு என்று இறையனார் களவியலில் அழைக்கப்படும் சேர நாட்டின் தலையாய விழாவும் வசந்த விழாக்களே.
மன்ற வேங்கை மணநாள் பூத்த என்று வேங்கை மலர் பூக்கும் இளவேனில் காலத்தை திருமணக் காலமாகவே குறிப்பிடுகிறது அகநானூறு.
கோவலன் கண்ணகி திருமணம் இந்த காலத்தில் நடந்ததை சுட்டிக்காட்டுகிறது சிலப்பதிகாரம். இன்றும் ஆலயங்களில் திருக்கல்யாணங்கள் இந்த காலத்தில் நடைபெறுவது வசந்த காலத்தில் திருமணங்களை நடத்தும் இந்த மரபின் தொடர்ச்சியே.
சுருக்கமாக சொன்னால் வசந்தம் ஒரு விழாக்காலம். அனைத்திற்கும் இது தொடக்க காலம். இதுவே முதல் பருவ காலம். அதனால் இதுவே ஆண்டின் தொடக்கம்.
நிலநடுக்கோட்டுக்கு நேர் மேலிருந்து சூரியன் வடக்கு நோக்கி நகர்ந்து ஜூன் 21 அல்லது 22இல் கடக ரேகைக்கு மேலே வரும். அன்று நாம் இருக்கும் நிலநடுக்கோட்டின் வடபகுதி அதிகமான சோலார் ரேடியேஷன் எனும் சூரிய கதிர்வீச்சை பெறும்.
இந்த காலத்தில் வெப்பம் கடுமையாக இருப்பதால் இதை முதுவேனில் பருவம் என்று அழைக்கின்றோம்.
இந்த காலத்தில் பகல் பொழுது அதிகமாக இருக்கும். இந்த பகல் பொழுது அதிகமான காலங்களான வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி ஆகிய மாதங்களை மேட வீதி மாதங்கள் என்று தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன.
வெப்பத்தால் ஏற்படும் நோயான வைசூரி பரவும் காலமும் இதுதான். வைசூரி என்ற பெயரால் மூதேவி என்ற ஜேஷ்டா தேவி அறியப்படுகிறாள். ஆடி மாதத்திற்கு ஜேஷ்டா என்ற பெயரும் உண்டு.
இந்த காலத்தில் வெப்பத்தை தணிக்கும் கூழ் மாரியம்மன் கோயிலில் பிரசாதமாக விநியோகிக்கப்படுகிறது. அம்மன் கோயில்களில் கிருமி நாசினியான வேப்பிலை சடங்குகளில் பயன்படுத்தப்படுகிறது.
ஆனி மாதத்தில் ஆலயங்களில் நடக்கும் திருமஞ்சனம் இந்த கடும் வெப்பத்தை தணிக்கும் சடங்காக தெரிகிறது.
செவ்வாய் கிரகம் தீப்பிழம்பாக கருதப்படுவதால் ஆடிச் செவ்வாய் இந்த வெப்பகால மரபுடன் தொடர்புடையதே.
இந்த காலத்தில் கடும் வெப்பம் இருப்பதால் தாம்பத்திய உறவு விலக்கப்படுகிறது. இதை வலியுறுத்த இந்த காலத்தை தவக்காலமாக கருதி கோயிலுக்கு காப்பு கட்டும் மரபும் உள்ளது. இந்த தவக்காலம் திருமண காலமான வசந்தத்தை தொடர்ந்து வருவதால் ஆடி மாதத்தில் திருமண மாலைகளை ஆற்றில் விடும் சடங்கும் நடைபெறுகிறது.
வடபகுதி வெப்பமடைவதால் தென் பகுதியிலிருந்து மேக கூட்டங்கள் வடக்கு நோக்கி பருவக்காற்றாக வீசி மழை ஏற்படுகிறது.
இந்த காலத்தை கார்காலம் என்று அழைக்கிறோம். தமிழ் மாதங்களான ஆவணியையும் புரட்டாசியையும் கார்காலங்கள் என்று சொல்கிறது தொல்காப்பியம்.
பருவக்காற்றை மருத்கணங்கள் என்று அழைப்பதுண்டு. எனவே கணங்களின் அதிபதியான விநாயகருக்கு சதுர்த்தி விழா எடுப்பது ஆவணியில்.
காரும் மாலையும் முல்லை என்று முல்லை நிலத்தின் பெரும் பொழுதாக கார்காலத்தையும் அதன் கடவுளாக மாயோனையும் தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. அந்த கார்மேனியனுடைய பிறந்த தினம் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்படுவது ஆவணியிலே.
மாயோன் மேய ஓண நன்னாள் என்ற மதுரை காஞ்சி குறிப்பு ஆவணியில் கொண்டாடப்படும் திருவோண விழாவிற்கு ஒரு சான்று.
மழைக்காலத்தில் போர் புரிவது கடினம். இந்த காலத்தில் ஆயுதங்களுக்கு பூசை நடத்தும் வழக்கம் சங்ககாலம் முதற்கொண்டு தமிழர்களால் பின்பற்றப்படுகிறது.
வாகை மரம் மழைக்காலத்திலும் பூக்கும் சிறப்புடையது என்பதால் இந்த மலரை மள்ளர்கள் வாளுக்கு சூட்டி வணங்கினர் என்ற குறிப்பு பதிற்றுப்பத்தில் உள்ளது.
கடகரேகையின் மேலிருந்து சூரியன் தென் திசை நோக்கி நகர்ந்து மீண்டும் நிலநடுக்கோட்டுக்கு மேலே செப்டம்பர் 22 அல்லது 23ஆம் தேதியில் மையம் கொள்ளும். அப்போது மீண்டும் இரவும் பகலும் சமமாக இருக்கும். இது நம் தமிழ் மாதமான புரட்டாசியில் ஏற்படுகிறது. இதை ஒத்த மாதமான ஐப்பசியையும் சேர்த்து இரவும் பகலும் சமமான இடவ வீதி மாதங்களாக குறிப்பிடுகிறது பரிபாடல். இந்த காலத்தில் நீர்நிலைகள் புதிய நீர்வரவை பெற்றிருப்பதாலும் சமநோக்கு காலமாக அது இருப்பதாலும் முன்னோர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் மகாளய தர்ப்பணங்கள் எனும் நீத்தார் சடங்கு செய்யும் மரபும் காணப்படுகிறது.
சூரியன் துலா ராசிக்குள் நுழையும் நாள் ஐப்பசி மாத துவக்கமாக கருதப்படுகிறது.
நாம் இருக்கும் பகுதியில் இரவு பொழுது பகலை விட அதிகமாக இருக்கும். இந்த இரவு பொழுது அதிகமாக இருக்கும் கார்த்திகை, மார்கழி, தை, மாசி ஆகிய இரவின் ஆதிக்கமுள்ள மாதங்களை இலக்கியங்கள் மிதுன வீதி மாதங்கள் என்று குறிப்பிடுகின்றன.
இக்காலத்தில் வடதிசையிலிருந்து ஈரப்பதம் நிறைந்த குளிர்ச்சியான வாடைக்காற்று வீசும். இந்த வாடைக்காற்று வீசும் மாதங்களான ஐப்பசி மற்றும் கார்த்திகை கூதிர் காலம் என்று அழைக்கப்படுகிறது.
கூதிர் யாமம் என்மார் புலவர் என்று குறிஞ்சி நிலத்தின் பெரும் பொழுது கூதிர் என்றும் சிறுபொழுது யாமம் என்றும் குறிக்கிறது தொல்காப்பியம். இதன் அடிப்படையில் குறிஞ்சி நில கடவுளான முருகனின் கந்த சஷ்டி, குறிஞ்சி நிலமான மலை மீது ஏற்றப்படும் கார்த்திகை தீபம், யாமத்தை முன்னிறுத்தி இரவில் கொண்டாடப்படும் விழாக்களான கார்த்திகை சொக்கப்பனை, அகநானூறு மற்றும் திருஞான சம்பந்தர் கூறும் விளக்குகளின் கூட்டுத் திருவிழாவான கார்த்திகை விளக்கீடு ஆகியன இந்த காலத்தில் கொண்டாடப்படுகிறது.
புராணக் கதைகள் வேறு வேறாக இருந்தாலும் தற்போது சிறப்பாக கொண்டாடப்படும் தீபாவளி தீப வரிசையை முன்னிறுத்தி கொண்டாடப்படுவதே. அதுவும் சூரியன் உதிக்கும் முன்னர் கொண்டாடுவதுதான் மரபு.
தென்திசை பயணத்தை தொடரும் சூரியன் சுமார் 90 நாட்களுக்கு பின் டிசம்பர் 21 அல்லது 22ஆம் தேதி மகர ரேகைக்கு மேல் இருக்கும்.
இக்காலத்தில் சூரியனின் கதிர்வீச்சு பூமியின் தெற்கு பகுதியில் அதிகமாக காணப்படும். இந்த வேளையில்தான் நிலநடுக்கோட்டின் வடபகுதி முன்பனி காலத்தை சந்திக்கும். சங்க இலக்கியங்கள் மார்கழி மற்றும் தை மாதங்களை முன்பனி காலமாக குறிப்பிடுகிறது.
இந்த காலம் தவக்காலமாக கருதப்படுகிறது. நீர்நிலைகள் நிறைந்து மாசற்ற வானம் உள்ள காலம் இது.
சந்திரனின் ஆதிக்கம் அதிகமான காலம் என்பதால் நிலவு, நீர் சம்பந்தப்பட்ட விழாக்கள் இந்த காலத்தில் எடுக்கப்படுகின்றன. சந்திரன், வருணன், நதிகள், இஷ்ட தெய்வங்கள் ஆகியோரை வேண்டி தவம் மேற்கொள்ளும் காலம் இது. இந்த தவக்காலம் தைப்பூசத்துடன் முடிவுக்கு வரும். அன்று நெய்கலந்த பால் பொங்கல் உண்டு கடும் விரதத்தை முடித்த செய்தியை ஆண்டாள் நாச்சியார் மூட நெய் பெய்து முடங்கை வடிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய் என்று குறிப்பிடுகிறார்.
இதையே சம்பந்தர் பெருமான்
நெய்பூசு முன்புழுக்க நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசங்காணாதே போதியோ பூம்பாவாய் என்று குறிப்பிடுகிறார்.
சூரியன் மகர ராசிக்குள் நுழையும் நாள் 12ஆம் நூற்றாண்டுக்குப் பின் தைப்பூச பொங்கல் மரபை பின்பற்றி பொங்கல் திருவிழாவாக உருவெடுத்தது. மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்தில் தோன்றும் ஓசோன் படலம் உடலுக்கு நன்மை பயக்கும் என்பதால் பெண்கள் தங்கள் வீட்டு வாயில்களில் விடியற்காலையில் கோலமிடுகிறார்கள். இந்த காலத்தில் தை மாத முழுமதி நாள் தை நீராடல் என்ற பெயரிலும், மாசி மாத முழுமதி நாள் மாசி கடலாடுதல் என்ற பெயரிலும், தீர்த்தவாரி என்ற பெயரிலும் ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
கால சுழற்சியின் கடைக்காலமான பின்பனியில் காதல் மன்னன் மன்மதனை எரிக்கும் காமதகன பண்டிகை என்னும் காமண்டி அனுஷ்டிக்கப்படுகிறது. இப்படியாக காலங்கள் வெப்பத்தில் தோன்றி மழையில் நனைந்து பனியில் பதப்பட்டு மீண்டும் கதிரவன் இடவ வீதியில் நுழையும் போது வசந்தமாக புதிய மலர்களுடன் தென்றல் தாலாட்ட குயிலின் எக்காளத்துடன் நம்மை வரவேற்கிறது. உயிர்ப்பிக்கும் காலமான இளவேனிற் காலத்தை மன்மத ஜனனத்துடன் தொடர்புபடுத்தி பங்குனி உத்திரத்தில் விழாக்களை தொடங்கும் தமிழர்கள் உயிர்கள் அடங்கும் கடைசி காலமான பின்பனி காலத்தில் மன்மத தகனத்துடன் விழாக்களை முடிக்கிறார்கள். இந்த வகையில் ஒரு சித்திரமான சுழற்சி முடிவுக்கு வந்து சித்திரை இளவேனிலில் மறுசுழற்சி ஆரம்பம்.